ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, இது சரவணா vlog. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்தது. நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்குக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மணி 8:51 ஆயிடுச்சு. இன்றைக்கி நேற்று வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வீடியோ போடுறதுக்கு சரியாக டைம் அமையல. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வாய்ஸ் பண்ணுறேன், பண்ணி தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். நான் போய் ஒரு 10 நிமிஷத்துலேயே, சாரி போய் 2-3 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டீ வந்துருச்சு. டீ வந்தோன்னே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். டீ குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் பக்கம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேலையை ஆரம்பித்தோம். அப்புறம் முக்கால் வயசு பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமாக வந்துட்டாங்க. நானும் இன்னும் 2 பேரும் 3 பேர் மட்டும்தான் லேட்டாக போனோம். நான் ரொம்பவே லேட்டு. இந்த டீ வாங்கிட்டு வந்த பையன் பார்த்தீங்கன்னா ஒரு அவனும் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் வந்தான். அவன் தான் டீ வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரிச்ச இடத்துக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். டீ குடிச்சோன்னே வேலை செய்யலாம் அப்படின்ட்டு போனோம். நான் இங்கே தான் வசி போட்டு உரிச்சிருந்தேன். வந்து ஒரு 4-5 காய் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் டீ வந்துருச்சு. அப்புறம் அப்படியே வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். வேலை செஞ்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி தாக முடிச்சு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிட்டு வந்தேன். நான் போட்டிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழி மேடாக தான் இருந்துச்சு. வசி நிற்கலை. அதனால் இன்னொரு கம்பி போட்டு ஜாயின் போட்டு தான் வசி நிற்க வச்சேன். ஒரு அங்கே ஒரு 2-3 பேர் உரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தால் இன்னும் 2-3 பேர் உரிச்சிட்டு இருந்தாங்க. அதை காட்டுறேன் உங்களுக்கு.
அப்புறம் பார்த்திங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. 10 மணிக்கு எப்பவும் போல் நம்ம சாப்பாட்டுக்கு போவோம். அதனால் பார்த்திங்கன்னா சாப்பாடு நான் கூப்பிட்டுருந்தேன். யாரும் வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டீ குடித்தாங்க. அதனால் சாப்பாட்டுக்கு வரவுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்புறம் சத்தம் போட்டு பார்த்தேன். அப்புறம் வர்றேன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே தொப்பில் பார்த்திங்கன்னா 3 பக்கம் 4 பக்கம் காய் கொட்டியிருந்தாங்க. அப்புறம் ஒரு பக்கம் காட்டியிருப்பேன் இங்கே, அப்புறம் இதுக்கு மேலே ஒரு பக்கம், அப்புறம் நாங்கள் போட்டிருக்கிறது ஒரு பக்கம், மொத்தம் 4 பக்கம் பார்த்திங்கன்னா காய் போட்டிருந்தாங்க. சாப்பாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நிற்கலை இவன். அவன் வந்து மிரட்டிகிட்டு இருந்தான். ஏன்டா சாப்பிட்ற சொல்லி எவ்வளோ நேரமாச்சு, நீ பாட்டில் உரிச்சிட்டு இருக்கான்னு கேட்டான். இருண்ணா ஒவ்வொரு காய் உரிச்சுக்கிறேன், ஒரு காய் உரிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு 10-15 காய் பக்கம் உரிச்சிட்டே தான் இருந்தான். அப்படியே சாப்பிட்டு முடிச்சோன்னே வெளியே வந்தோம். வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அது நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துருந்தோம். அப்படியே பார்த்துட்டு பக்கத்தில் பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு தண்ணிக்குள்ளே கல்லை போட்டு பேசி விளையாண்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் நின்றுட்டுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா ஆள் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உட்காந்துருக்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா உடம்பு கொஞ்சம் ரெடி இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். இன்றைக்கி நான் காயே உரிக்கல. அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா நான் லேட்டாக தான் வந்தேன் காட்டுக்கு. அது ஒரு காரணம். எனக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு. அப்புறம் காய் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. வசியும் நிற்கல. வசி நிற்காத ஒரு காரணம். அதனால் கொஞ்சம் காயும் உரிக்கல. அப்புறம் உரிச்சு முடிச்சோன்னு கொஞ்ச நேரம் தண்ணி தாகம் வந்துச்சு. பக்கத்தில் தான் வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. சின்ன வாய்க்கால் நல்லா வடிஞ்சு தண்ணி ஃபில்டர் ஆகி வர்ற மாதிரி க்ளியராக இருந்துச்சு. அதனால் அங்கே போய் கேனில் தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் ஆளு வேணுமான்னு கேட்ட ஆளுகிட்டேயும் அவங்களும் வேணும்னு சொன்னங்காட்டி நான் கேனில் பிடிச்சிட்டு அப்புறம் ஒரு தம்பி வந்து அவனும் நான் குடிச்சிட்டு தரேன் அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட கொடுத்தேன். அவன் குடிச்சிட்டு நான் கொண்டு வர போனேன் அப்படின்ட்டு அதனால் நான் முன்னாடி வந்துட்டேன்.
அப்புறம் காலையில் ஒரு பையன் டீ வாங்கிட்டு வந்திருப்பான். மத்தியானத்துக்கு போகல. அதுக்கு முன்னாடி டீ காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தோப்பில் உரிக்கிறோம் டீ கொண்டு வாங்க அப்படின்னு. அவரும் டீ கொண்டு வந்தாங்க. பால் டீ கேட்டால் பால் டீ தான் நான் குடிப்பேன். பால் டீ கேட்டால் பால் டீ இல்லைன்ட்டாங்க. அதனால் வந்து சுக்கு வர காப்பி இருக்குது வேணுமான்னு கேட்டாங்க. சரி கொடுங்கன்னு சொன்னேன். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் 2 முறுக்கு சாப்பிட்டு அப்படியே எல்லோரும் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காய் ஏற்றுறதுக்கு வண்டி வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்து டீ குடிச்சிட்டு டக்குன்னு எழுந்திரிச்சு காய் உரிக்க ஆரம்பித்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போட்டிருந்த குமிழ் பார்த்தீங்கன்னா அங்கே தான் காய் ஏற்றிட்டு இருக்கு. அதையும் கரைச்சி காய் உரித்து முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தலைக்கு ஒரு 50 காய் அந்த மாதிரி தான் கிடைக்கும் இப்போது. அதையும் உரிச்சிட்டு அப்புறம் இன்னொரு பக்கம் போகணும்னு சொன்னாங்க. அது போவோமா இல்லையான்னு கரெக்டாக தெரியல. அது போகிறது இல்லையாமாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவே லோடு கரெக்டாக போச்சாமா. சரி அதுக்கப்புறம் என்ன கணக்கு சொல்லிவிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதே மாதிரி கணக்கும் சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிட்டோம். வாய்க்காலில் தண்ணி போனங்காட்டி வாய்க்காலில் போய் கை கால் மூஞ்சி கழுவிக்கலாம் அப்படின்னு அங்கே போய் வாய்க்காலில் கை கால் மூஞ்சி கழுவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அதை லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். Thank you.